நீங்க தினமும் தியானம் பண்றீங்களா? ஆனா காலையில எழுந்ததும் உடல் ஹெவியா இருக்குதா? தூங்கினாலும் சோர்வு போகலையா? அப்படின்னா பிரச்சனை உங்க மனசில்ல, உங்க காலை தான். இந்த உண்மைய ஒரு நாள் புத்தரே ஒரு சாதகனுக்கு உணர்த்தினார். இந்த கதை ஒரு ஆன்மீக கதை மட்டும் இல்ல, இது உங்க வாழ்க்கையோட எக்ஸாக்ட் மிரர். நேர்மையா சொல்லுங்க, காலை எழுந்ததும் மனம் எதுவும் செய்ய விரும்பாம உடல் ஒத்துழைக்காம இருக்குதா? சின்ன வேலை கூட பெருசா தோணுதா? என்னடா வாழ்க்கை இதுன்னு உள்ளுக்குள்ள ஒரு சோர்வு ஓடுதா? அதுவும் நீங்க ஆல்ரெடி நல்லவங்க, மெடிடேஷன் ட்ரை பண்ணியிருக்கீங்க, ஸ்பிரிச்சுவல் வீடியோஸ் பாக்குறீங்க, செல்ஃப் டிசிப்ளிங்க நம்புறீங்க. ஆனா பிராக்டிக்கலா உடல் மட்டும் ஃபாலோ பண்ணல. இதுக்காக நீங்க லேசி இல்ல, வீக் இல்ல, ஃபெயிலியர் இல்ல. உங்க உடல் உங்ககிட்ட பேச ட்ரை பண்ணுது. பல வருடங்களுக்கு முன்னாடி வேப்ப மரங்கள் சூழ்ந்த அமைதியான ஒரு காட்டுல ஒரு இளம் சாதகன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் ஆனந்த். வாழ்க்கையின் உண்மையை அறிய அவன் உலக வாழ்க்கையையே விட்டுவிட்டான். பணமில்லை, புகழில்லை, பொழுதுபோக்கு இல்லை, ஒரே ஒன்று மட்டும், உண்மை. ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவன உள்ளுக்குள்ள உடைச்சது. அவனுடைய உடல். ஒவ்வொரு காலையும் அவனுக்கு ஒரு போராட்டம். கண்கள் திறந்ததும் வயிறு காலியாக இருக்கும், ஆனா பசியே இருக்காது. பசிக்கு பதிலா ஒரு விசித்திரமான சோர்வு. எழுந்து உட்கார முயன்றாலே கைகள் லேசா நடுங்கும். மனம் சொல்லும், நீ சரியான பாதையில தான் இருக்கிறாய். ஆனா உடல் சொல்லும், நான் சோர்ந்து போயிட்டேன். ஒரு நாள் இந்த கேள்வி அவன் மனசுல வெடிச்சது. நான் தியானம் செய்கிறேன், விரதம் இருக்கிறேன், ஒழுக்கத்தோடு வாழ்கிறேன், அப்படி இருந்தும் இந்த சோர்வு ஏன் போகவில்லை? இந்த கேள்வி ஆனந்துக்கு மட்டுமில்ல, இப்போ நீங்களும் இதே கேள்விய கேக்குறீங்க. அந்த நாள் குடிசையை விட்டு வெளியே வந்த ஆனந்த் சிறிது தூரத்துல ஒரு பெரிய அரச மரத்தின் கீழே யாரோ அமர்ந்திருந்ததை பார்த்தான். அமைதி, அசைவில்லா முகம், ஆழமான மூச்சு. அவர் கௌதம புத்தர். ஆனந்த் எதுவும் சொல்லவில்லை. ஆனா புத்தர் சொன்னார், ஆனந்த், இன்று உன் உடலில் அமைதி இல்லை. கவனிங்க, ஆனந்த் எதுவும் சொல்லல, ஆனா புத்தருக்கு உடல் பேசுது. புத்தர் தொடர்ந்தார், உடல் பேசும்போது வார்த்தைகள் தேவையில்லை, உள்ளே என்ன நடக்குது சொல்லு. ஆனந்த் அனைத்தையும் சொன்னான். சாதனை, விரதம், கட்டுப்பாடு, உழைப்பு. புத்தர் தரையிலிருந்து ஒரு உலர்ந்த இலை எடுத்தார். இந்த இலை மிக அதிகமாக உலர்ந்தால் காற்றை தாங்குமா? இல்லை, உடைந்துவிடும் என்றான் ஆனந்த். புத்தர் சொன்னார், அதேபோல அளவுக்கு மீறிய துறவும் உடலை உடைத்துவிடும். சாதனையின் பாதை சமநிலையின் பாதை.
இந்த லைன் ஆனந்தின் உள்ளுக்குள்ள ஆழமா இறங்கியது. புத்தர் அவனை அருகிலிருந்த ஒரு குடிசைக்கு அழைத்தார். அங்கே ஒரு வயதான பெண் இருந்தாள். அவள் பெயர் சுஜாதா. முகத்தில் சுருக்கங்கள், ஆனா கண்களில் வாழ்க்கையின் ஒளி. அவள் பூண்டு, இஞ்சி, வெல்லம் மூன்றையும் சேர்த்து வைத்திருந்தாள். ஆனந்த் மனசுல நினைச்சான், இதுல என்ன பெரிய விஷயம்? புத்தர் சொன்னார், எளிமையானதே ஆழமானது. சுஜாதா சொன்னாள், என் கணவர் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டார். ஒரு வைத்தியர் இந்த எளிய முறையை சொன்னார். நாங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்தோம். மெதுவாக உடலில் வலிமை திரும்பியது. ஆனந்த் சந்தேகமாக கேட்டான், இதனால் மட்டும்தானா? சுஜாதா சிரித்தாள். உடலுக்கு சரியான எரிபொருள் கிடைத்தால் அது தானாகவே சரியாகத் தெரியும். புத்தர் விளசினார், இது மருந்து இல்லை, இது சிகிச்சை இல்லை, இது உடலுக்கு கொடுக்கிற சிக்னல். பூண்டு உள்ளே சேர்ந்த மாசுக்களை வெளியேற்றும். இஞ்சி உள்ளே தூங்கிக் கிடக்கும் அக்னியை எழுப்பும். வெல்லம் அந்த சக்திக்கு சமநிலையை கொடுக்கும். வாழ்க்கையும் இதையேதான் தேடுது. தூய்மை, சக்தி, சமநிலை. ஆனந்த் அதை சாப்பிட்டான். காரம், சிறிது இனிப்பு, உடலுக்குள்ள மெதுவா ஒரு வெப்பம். அன்று அவன் தியானம் செய்தான். முதல் முறையாக உடல் எதிர்ப்பு காட்டவில்லை. மூச்சு ஆழமானது. மனம் சற்றே அமைதியானது. அன்று இரவு அவன் ஆழமா தூங்கினான். பல வருடங்களுக்குப் பிறகு. அடுத்த நாள் சூரியன் உதிக்கும் முன்பே அவன் விழித்தான். அலாரமில்லை, கட்டாயமில்லை. உடல் தானா எழுந்தது. இதுதான் மாற்றத்தின் ஆரம்பம். நாட்கள் கடந்தது. பசி நேரத்துக்கு வந்தது. லம்ப நாட்களுக்குப் பிறகு. நீக்கம் சீரானது. கோபம் மெதுவா குறைந்தது. சோர்வு அதிகாரம் இழந்தது. புத்தர் சொன்னார், யார் தங்கள் காலை நேரத்தை சரி செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையோட போராட மாட்டார்கள், வாழ்க்கையோட நடந்து போவார்கள். இந்த கதை ஒரு சாதகனுக்கானது மட்டுமில்ல, இது உங்களுக்கானது. நீங்க மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா பெரிய விஷயத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டாம். உங்க காலை சரி பண்ணுங்க. உடல் துணை நின்றால் மனம் தானா அமைதியாகும். இப்போ ஒரு கேள்வி. இந்த கதை உங்க வாழ்க்கையோட எங்காவது கனெக்ட் ஆயிடுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கனெக்ட்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. 21 நாட்கள் ஒரே நேரத்தில் ஒரே முறையில் உங்க காலையை தொடங்கி பாருங்க. சோர்வான ஒருத்தருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில சமயம் ஒரு சின்ன காலை பழக்கம்தான் ஒரு முழு வாழ்க்கைய மாற்றிடும்.